Praise the Lord. Go Ahead. ஒரு அழகிய கிராமம். எங்கு பார்த்தாலும் பசுமை, பயிர்ச்செடிகள் நிறைந்த ஒரு அழகான ஒரு கிராமமாக அது இருந்தது. வண்ணத்து பூச்சிகள் அழகாக வானில் பறந்து கொண்டிருந்தன. வண்ணத்து பறவைகள் மகிழ்ந்து பாடிக்கொண்டிருந்தன. ஆனால் அந்த கிராமத்தில் இருந்த மக்கள் அனைவரும் அவர்களுடைய முகம் கவலை தோய்ந்த முகமாக இருந்ததாம். ஏன் என்று பார்த்தால், அவர்கள் அந்த விவசாய நிலத்தை அவர்கள் பண்படுத்தி கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு ஏற்ற தண்ணீர் அந்த வாய்க்காலில் அவங்களுக்கு கிடைக்கல. ஏன் அது வரவில்லை என்று சொல்லி அதை ஆராய்ச்சி செய்யும்படியாக ஒரு குழுவை அந்த கிராம மக்கள் அங்கே அனுப்பினார்களாம். அந்த நீர்த்தேக்கத்துக்கு சென்றார்கள். அந்த நீர்த்தேக்கத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைந்து காணப்படுகிறது. ஆனா ஒரு சொட்டு கூட இவங்க வயலுக்கு வரவே இல்லை. அந்த நீர்த்தேக்கத்திலிருந்து ஏன் தண்ணீர் நமக்கு வரவில்லை என்று சொல்லி அதை குறித்து அவர்கள் ஆராய்ச்சி செய்த பொழுது அந்த தண்ணீர் குழாயை சுற்றிலும் அழுக்கான கந்தை நிறைந்த துணிகள் அடைத்து கொண்டிருந்ததாம். அதை பார்த்து உடனடியாக அதை அகற்றி அதிலிருந்து அந்த அழுக்கான கந்தைகளை அவர்கள் வெளியே தூக்கி எறிந்து.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒரு சிலருக்கு கிடைக்காம இருப்பதற்கான காரணம், அவர்களுடைய அந்த தண்ணீர் குழாயிலிருந்த அழுக்கான கந்தை போல ஏதாவது துணிகள் மாட்டி இருக்குமோ, அதை நாம் அதை எடுத்து விட்டால் தான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கும் நமக்கும் நடுவுல வேறு எந்த பாவங்களோ அல்லது வேறு எந்த மறைமுகமான காரியங்களோ இருந்தா கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம முன்னேறி போகணும்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பா வேணும். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு இல்லைன்னா நம்மால நம்ம முன்னேறி செல்ல முடியாது, அக்கறைக்கு நாம் போக முடியாது. நாம் மிகுந்த பிரயத்தனம் செய்து முயற்சி செய்து கடுமையாக உழைத்து மிகுந்த வேதனைப்பட்டு தான் அடுத்த கரைக்கு போவதுன்னா ஒரு பல ஆண்டுகள் ஆகிவிடும்.
பல
ஆனால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்துட்டா நம்ம மிக வேகமாய் நம்ம முன்னேறி செல்ல முடியும். அவருடைய கிருபையும் தயவும் நம்மளை சுற்றி இருக்க வேண்டும். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் 59:2 நாம் படித்ததை போல இன்னைக்கு நமக்கு ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு பிரிவினையோ அல்லது வேறு எந்த மறைக்கக்கூடிய அவருடைய சத்தத்தை கேட்கக்கூடாதபடி இருக்கிற ஏதாவது தடைகள் இருக்குமேயானால் தயவு செய்து நாம் அதை நம்மை விட்டு அகற்றி விட்டால் போதும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிரும்.
ஏசாயா
நம்ம ஈஸியா முன்னேறி போய்விடலாம். ஆகவே இன்றைக்கு இந்த Go Ahead நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு நான் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நாம் முன்னேறி போகணும்னா நமக்கு அந்த தண்ணீர் குழாயில எப்படி ஒரு சொட்டு தண்ணீர் கூட வராம இருந்ததனுடைய காரணத்தை அறிந்து அவர்கள் அதை அகற்றின பொழுது அவர்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைத்ததோ, அதே போல கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கக்கூடாதபடிக்கு எந்த இடத்துல அடைப்பு இருக்கிறதோ அந்த அடைப்பை நீங்க சரி செய்யுங்க. இன்றைக்கே அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க ஹாப்பியா இருங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. Have a nice day. God bless you.